ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கள் ஊரில் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணோம். வாங்க எப்படி செலிப்ரேட் பண்ணிருக்கோன்னு பார்க்கலாம். இது என்னோடய அம்மா ஊர், நான் பிறந்த ஊர். அங்கே வந்து ப்ரேயர் முடிச்சுட்டு கடைசியில் வந்து சக்கரை தருவாங்க. இதெல்லாம் எங்கள் ஊர் மக்கள், எங்கள் ரிலேட்டிவ் எல்லோரும். ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எல்லா போட்டி வச்சாங்க, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வர. அந்த போட்டியை உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம்.
கூட வேகமா ஓடியாங்க. அப்போ
அந்த பாருங்கள், ஓட்டப்பந்தயம் வச்சாங்க. ஃபஸ்ட்டு மாமியாருக்கு, அப்புறம் மருமகளுக்கு நிறைய போட்டி வச்சுட்டு இருந்தாங்க.
இந்த மாதிரி கூட ஓடியாங்க. ஃபர்ஸ்ட் செடி, செகண்ட் பெனிட்டா, தேர்ட் அத்தனை பேர் தெரியலையே.
இது வந்து கிறிஸ்மஸ்க்கு, அப்புறம் நியூ இயர்க்கு, பொங்கலுக்கு கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்கும் அந்த போட்டி.
யார் முதல் பிரைஸ் போதுமே?
ஃபைனலில் வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க.
Prince first prize, second வளரு,
இது வந்து எங்கள் ஊர், என்னோடய அம்மா ஊர்.
மூணு வைஷ்ணவி. ஃபர்ஸ்ட் பிரின்ஸு, செகண்ட் வளரு, மூணு வைஷ்ணவி. எவ்வளோ அவசரம் மாப்பிள்ளை முத்தம் எடுக்கிறதுக்கு.
இது வந்து கிரேப்ஸு எடுத்து கொண்டு போய் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கிரேப்ஸ் எடுத்து அவங்கவுங்க வீட்டுக்காரங்களுக்கு அவங்க கொடுக்கணும். அதில் யார் ஃபஸ்ட் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸு.
வேமா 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 அக்கா போதும் முட்டினது. சீக்கிரம் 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 வேமா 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 ஒடியா ஒடியா முடிஞ்சா? ஓகே வந்து நின்று. ஒண்ணு பிரின்ஸ் தான் ஃபர்ஸ்ட். ஓடுங்க ஓடுங்க சீக்கிரம் ஓடுங்க சீக்கிரம் ஓடுங்க. யார் யார் முடிஞ்சு? வளர் செகண்ட், வளர் செகண்ட். கோமலா மூணு. கோமலா முடிஞ்சா? கோமலா மூணு. அப்ப ஓகே ஓகே சிறப்பு சிறப்பு. சரி, உங்க உங்க பணத்தை எடுத்துக்கோங்க. ஓகே, முதல் பரிசு 2 3.
இது ஊசியில் நூல் கோர்க்கிறது.
போட்டியே முடிஞ்சிச்சு. என்ன பண்றீங்க? நான் போட்டியே முடிஞ்சிச்சு.
ஊசியில் நூல் கோர்த்தல் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம்
வர்றாங்கன்னு
அது பானையில் அரை குடம் தண்ணி தூக்கிட்டு வரணும்.
முதல்ல வந்து இந்த பாருங்க, நான் சொன்ன மாதிரி
அதில் வந்து கை விட்டுட்டு ஓடி வரணும்.
நித்யா, அங்க பாருமா, இங்க பாரு, அங்க அங்க குறை.
அதில் யார் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டோ அவங்களுக்கு ப்ரைஸ்.
முதலாவது பரவாயில்ல, சோபனாவது பரவாயில்லாம தூக்கிட்டு வந்துச்சு.
வராங்க பாருங்கள், ஓடி வராங்க.
இது அதை விட உள்ள இருக்கு. ஃபர்ஸ்ட் யாரு?
இன்னும் போட்டி நடந்துகிட்டு இருந்தது. நான் எடுத்த வீடியோ அவ்வளோதான்.
சரசாக்கா ஃபர்ஸ்ட், ரெண்டாவது அருள்மேரி.
Thank you.